அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹ் பொறுமையை கொண்டு ஒருவருக்கொருவர் உபதேசம் செய்யுங்கள் என்று அல் அஸ்ர் சூராவில் நமக்கு சுட்டி காட்டுகின்றார். இந்த பொறுமைக்கு ஒரு புது பொருளை இப்பொழுது காசாவில் நடந்து கொண்டிருக்கின்ற இந்த பேரித்தத்தில் நாம் பார்த்து வருகின்றோம். பொறுமை என்பது எந்த அளவுக்கு போகும் என்பதை எண்ணி பார்க்கவே நெஞ்சம் நடுங்குகிறது, கண்கள் கலங்குகின்றன. பயங்கரமான மழை, தரையில் துணியை விரித்து கூட படுக்க முடியாது, வெள்ளப்பெருக்கு, மேலிருந்து பனி கொட்டிக்கொண்டே இருக்கிறது, குளிருக்கு மூடுவதற்கு துணிகள் கிடையாது. பனி எந்த அளவுக்கு கொட்டுகிறதோ அதை விட அதிகமாக இஸ்ரேலுடைய வானத்திலிருந்து வருகின்ற குண்டுகள் அவை தாக்கி குழந்தைகளையும் தாங்கள் எதிர்காலத்தை பாதுகாப்பார்கள் என்று வாழ்ந்த குமரர்களையும் கொலை செய்கின்ற கொடூரம். தாயை இழக்கின்ற பிள்ளைகள், பிள்ளைகளை கண்ணுக்கு எதிராக இழக்கின்ற தாய்மார்கள், இவர்கள் எப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் வாழ்ந்திருப்பார்கள் என்பதை நாம் நினைத்து பார்க்க வேண்டும். சாதாரணமாக ஒரு நிலை இப்படி ஏற்பட்டால் இந்த போராளிகளை பார்த்து போதும் போதும் உங்களுடைய போராட்டமும் வீரமும் எங்களை குளிர்காயவாவது குளிரிலிருந்து வெளியே கொண்டு வரவாவது உதவி செய்யுங்கள் என்று அந்த மக்கள் அவர்களை கேட்டிருப்பார்கள். இன்னும் சொன்னால் நிந்தித்திருப்பார்கள், நொந்தே போயிருப்பார்கள் என்பதுதான் உண்மை. ஆனால் அத்தனையிலும் இஸ்ரேலுடைய கொடுமைகளை விட இதில் நாம் தாங்குகின்ற இந்த கஷ்டங்களுடைய தாக்கம் நமக்கு நிச்சயமாக வெற்றியை தரும் என்று இருந்தார்கள். இதில் பொறுமை எப்படி என்பதை அடுத்தால நம்ம நெஞ்சை தொடக்கூடிய ஒரு செய்தி என்னவென்று சொன்னால், இதை அரபு நாடுகளிலே வாழ்கின்ற இந்த திருக்குரான் யாருடைய தாய்மொழியிலே அருளப்பட்டதோ அவர்கள் இதை ஆய்வு செய்ததை விட உலகெங்கிலும் பல்கலைக்கழகங்களில் வாழ்கின்ற மாணவர்கள் மாணவிகள் ஆய்வு செய்திருக்கிறார்கள். எப்படி இந்த மக்கள் இத்தனையும் தாங்கிக் கொண்டு அந்த போராளிகளோடு நிற்கிறார்கள். அவர்கள் போராளிகளோடு தான் நிற்கிறார்கள் என்பதற்கு ரெண்டு அப்பட்டமான எடுத்துக்காட்டுகளை நமது எல்லா இராணுவ நோக்கர்களும் பத்திரிகையாளர்களும் சொல்லுகிறார்கள். அது என்னவென்று சொன்னால், இந்த ஜனவரி பத்தொன்பதாம் தேதி அவர்கள் போர் கைதிகளை விடுவிப்போம், மூன்று பேரை விடுவிப்போம், அதற்கு பதிலாக இஸ்ரேல் தொண்ணூறு பேரை விடுவிக்க வேண்டும் என்று முதல் நிபந்தனை இஸ்ரேலினுடைய சரண்டர் டாக்குமெண்ட் என்று சொல்ல வேண்டும். சரணடைந்த அந்த ஒப்பந்தத்தின் முதல் நிபந்தனை. இஸ்ரேல் கடைசி நேரம் வரைக்கும் குண்டுகளை போட்டு பீதியை ஏற்படுத்தி இந்த மூன்று கைதிகளையும் வெளியே கொண்டு வரவிடாமல் தடுத்து விட வேண்டும். அதாவது மூன்று அழைத்து செல்லப்பட்டவர்களையும் வெளியே கொண்டு வராமல் தடுத்து விட வேண்டும் என்பதற்காக சில பொய்களை சொல்லி காலத்தை நீடிக்கிறது நீட்டிக்கிறது. இந்த மூன்று பேருடைய பேரும் எங்களுக்கு இன்னும் வந்து சேரவில்லை என்ற ஒரு பொய்யை சொன்னார்கள். அந்த நேரத்தில் நான் இதற்கு முந்தைய காணொலிகளில் உங்களுக்கு சொன்னது போல, அந்த நேரத்தில் இவர்கள் அந்த பேச்சுவார்த்தையில் ஈடுபட்ட எகிப்து, கத்தர், ஐ அமெரிக்கா ஆகிய நாடுகளிடம் அந்த பெயரை ஏற்கனவே கொடுத்து விட்டார்கள். ஆனால் அவர்களும் இஸ்ரேலுக்கு கொடுத்தார்களா என்று தெரியாததால் வாட்ஸ்அப்பில் போட்டாங்க. அதை பார்த்து கொண்டு நாங்கள் வெளியிடுவோம் என்று கடைசி நிமிஷம் வரையும் அவர்களை எங்கிருந்து அழைத்து வருகிறார்களோ அந்த மூன்று பேரையும் அந்த இடத்தில் குண்டு போட்டு அவர்களை அழித்து விட வேண்டும். இதன் இதன் மூலம் நம்ம நாம் தோற்று போய்விட்டோம் என்பதை சீர் செய்ய வேண்டும் என்று பார்த்து கொண்டு இருக்கிறது. இப்பொழுது சில நிமிடங்களுக்கு முன்னால் அவர்கள் ஒரு அறிவிப்பை செய்கிறார்கள், அந்த மூன்று பேரையும் விடுவிக்கப் போகிறோம் என்று. அது எங்கே என்று சொன்னால் சாரா ஸ்கொயர் என்று சொல்லக்கூடிய பேலஸ் காசாவில் உள்ள பாலஸ்தீன் சர்க்கிள் என்று சொல்வார்கள் அதை. அந்த இடத்துக்கு கொண்டு வரும்போது போராளிகளே எதிர்பார்க்காத அளவுக்கு மக்கள் கூட்டம். இதை வைத்துத்தான் அந்த மக்கள் அவர்களோடு இருக்கிறார்கள் என்பதை இன்றைக்கு வருகின்ற எழுத்தாளர்களும் இராணுவ நோக்கர்களும் பதிவிடுகிறார்கள். இதில் உலகத்தை அதிசயத்தில் ஆழ்த்தியது என்னவென்று சொன்னால், அங்கே அந்த மூன்று பெண்களையும் கொண்டு ஒப்படைக்க வந்தவர்கள் வழக்கமான ஹமாஸுடைய சீருடையில் இல்லாமல் ஒரு கருப்பு நிற சீருடையிலே வந்தார்கள். மக்கள் வெள்ளமென வந்து குவிந்து விட்டார்கள். ஆக அவர்கள் அந்த குளிரிலே ஏற்பட்ட கஷ்டம், மழை வெள்ளத்தால் ஏற்பட்ட கஷ்டம் எந்த அளவுக்கு என்று சொன்னால், மழை வெள்ளம் வராத இடங்களில் குழியை தோண்டி கொண்டு அதற்குள்ளால் உடலை புதைத்து கொண்டு முகத்தை மூடிக்கொண்டு முக தலையை மட்டும் வெளியே வைத்து கொண்டு வாழ்ந்தார்கள். அவரிடத்திலே சிலர் பத்திரிகையாளர்கள் கேட்டபோது, இது எங்களுடைய கபர்ஸ்தானாக கூட முடியலாம், இப்பொழுது குளிருக்காக தோண்டியிருக்கிறோம் என்று சொன்னார்கள். இது பொறுமைக்கு ஒரு வேறொரு விளக்கத்தை நமக்கு தருகிறது. எங்கோ தீ எரிந்தது, தண்டித்து விட்டார்கள் என்பதெல்லாம் இல்லை. இந்த மக்களுடைய பொறுமை நமக்கு வெற்றியை தந்தது, அந்த மக்களுக்கும் நமக்கும். ஆக பொறுமைக்கு நாம் அடிக்கடி சொல்வது போல தமிழிலே இருக்கின்ற பொறுமை என்ற வார்த்தை அதற்கு பொருந்தாது. ஆங்கில மொழி மொழிபெயர்ப்பாளர்கள் சொல்வது போல ஸ்டெட்ஃபாஸ்ட்னஸ், உறுதி குலையாமல் நிற்பது, எல்லா கஷ்டங்களிலும் தாங்கள் கொண்ட கொள்கையில் உறுதியாக நிற்பது. வரலாற்றில் நாம் இந்த காசா மக்கள் கடந்த விண்டர் சீசனில் சந்தித்தது போல ஒரு கஷ்டத்தை எங்கேயும் முஸ்லீம்கள் சந்தித்ததாக நாம் படிக்க முடியவில்லை. போஸ்னியாவில் ஒரு பயங்கரமான ஒரு சூழ்நிலையை சந்தித்தோம். அங்கே முஸ்லீம் பெண்களை கற்பழித்துவிட்டு அந்த பெண்கள் அந்த குழந்தைகளை பெறும் வரைக்கும் முஸ்லீம்கள் நடத்தி கொண்டிருந்த அந்த மதரசாவிலே அவர்களை சிறையில் வைத்திருந்தார்கள். ஏனென்று சொன்னால் வெளியே சென்றால் அவர்கள் கற்களை கலைத்து விடக்கூடாது என்பது. அதற்கு ஹேட் சில்ட்ரன், அவர்களை நாங்கள் கற்கலைத்து விடலாமா என்று ஆலிம்களிடம் பெண்கள் முறையிடுகின்ற ஒரு பயங்கரமான கோர நிலையை நாம் சந்தித்தோம். அதன் பிறகு அவ்வளவு கோரமான ஒரு சூழ்நிலையை நாம் எங்கேயும் சந்திக்கவில்லை. ஆனால் அதை விட அதிகமான கோரமாக இருந்தது காசாவில் மக்கள் சந்தித்த அந்த கஷ்டங்கள். இன்றைக்கு போஸ்னியாவை நீங்கள் திரும்பி பார்த்தால் எங்கும் இஸ்லாம். அரபி மொழியிலே பல பாடல்கள் போஸ்னியாவிலிருந்து பிரவாகம் எடுத்து வருகிறது. அதை கலை நிகழ்ச்சிகள் வழியாக உலகம் முழுவதும் அவர்கள் கொண்டு செல்கிறார்கள். பள்ளிக்கூடங்களிலே ஹிஜாப் வரைக்கும் அணிந்து கொண்ட அணிந்து கொண்ட பெண்கள் இன்றைக்கு போஸ்னியாவை முழுமையாக ஆட்சி செய்கிறார்கள் என்று சொன்னால் அது மிகப்பெரிய மகிழ்ச்சி, அது மிகையாகவும் இருக்காது. காசாவிலே சந்தித்தது அதை விட கொடுமை. உணவு கிடையாது, தண்ணீர் கிடையாது, கரண்டு கிடையாது, கீழே தண்ணீர், மேலே குளிர், அதற்கு மேலே குண்டு வீச்சுகள் என்று இத்தனையும் தாங்கி அந்த மக்கள் பொறுமையாக இருந்ததற்கு உலகில் பதிமூன்று வல்லரசுகள் இஸ்ரேலுக்கு பின்னால் நின்றும் இஸ்ரேல் மண்டியிட வேண்டிய ஒரு நிலை ஏற்பட்டது. எல்லா எழுத்தாளர்களும் எழுதுகிறார்கள். லாபிட் என்ற இஸ்ரேல் எதிர்க்கட்சி தலைவர் சொல்லுகிறான், நாலு முனிசிபாலிட்டியை நீ பிடிப்பதற்கு காசாவே காஸ் மொத்த காசாவும் நாலு முனிசிபாலிட்டி தான். அதை பிடிப்பதற்கு நீ செலவழித்திருக்கிற பணம், நீ வாங்கி இருக்கின்ற கடன், நீ அமெரிக்காவிலிருந்து கப்பல் கப்பலாகவும் விசேஷமான விமானங்கள் வழியாகவும் நீ கொண்டு வந்து இறக்கிய ஆயுதங்கள், அவற்றை எடுத்து வீசி அந்த மக்களை கொலை செய்தது, இவையெல்லாம் உனக்கு உதவி செய்யவில்லை. ஆனால் போராளிகளுடைய பொறுமை, அவர்களோடு ரெண்டரை கலந்து நின்ற அந்த மக்களுடைய பொறுமை அதை வென்றிருக்கிறது. ஆக எல்லா கஷ்டங்களிலும் உறுதி குலையாமல் நிற்பது மட்டும்தான் அவர்களுடைய ஒரே ஆயுதம். அதில் அவர்கள் வென்றுவிட்டார்கள். நேற்று இன்னும் நான்கு கைதிகளை போராளிகள் வெளியிட வேண்டும். அவர்கள் நேற்று, இது முந்தைய நாள், முந்தைய பத்தொன்பதாம் தேதி விடுவித்த போது மக்கள் கொடுத்த ஆதரவு அவர்களை உற்சாகப்படுத்தி இருக்கிறது என்றுதான் நாம் சொல்ல வேண்டும். நேற்று வெளியிடும்போது ஒரு பெரிய ஸ்டேஜை போட்டு அதில் அந்த நான்கு பெண்களையும் கொண்டு வந்து நிறுத்தி அந்த பெண்களின் கைகளில் இந்த சர்டிஃபிகேட் ஆஃப் ஹாஸ்டேஜஸ் இன்னும் கொண்டு ஒரு இதையும் கொடுத்து ஒரு மூணு பேருக்கு மூணு பேக்கை கொடுத்து அவர்களை அனுப்புகிறார்கள். இதில் இந்த பனி, குளிர், மழை, இஸ்ரேலுடைய குண்டு வெடிப்பு, குண்டுகள் இவற்றினிடையே இந்த மூன்று பெண் நான்கு பெண்களும் இதற்கு முன்னால் இந்த மூணு பெண்களும் வெளியிலே வரும்போது என மணப்பெண்கள் மாதிரி அவர்கள் வெளியே வருகிறார்கள். வறுமையின் வாட்டம் அவர்களுக்கு தெரியவில்லை. ஆனால் உணவின்றி சிஃபா மருத்துவமனையிலிருந்து தொடங்கி அல் அத்வான் ஹாஸ்பிட்டலில், கம கமால் அத்வான் ஹாஸ்பிட்டலில் வரைக்கும் உணவு கிடைக்காமல் இறந்த குழந்தைகள் ஏராளம் ஏராளம். ஆனால் இவர்கள் வருகின்ற போது நல்ல குளிர் ட்ரெஸ்ஸும் அணிந்து அவர்கள் வருகிறார்கள். அவர்களுடைய முகத்தில் எந்த வாட்டமும் தெரியவில்லை. ஒருவேளை இஸ்ரேலில் இருந்த அவர்கள் பெற்றோர்கள் சற்று வாடி போயிருப்பதை நாம் காணொலிகளில், வலைத்தளங்களில் காண முடிகிறது. இந்த பெண்கள் அவ்வளவு சந்தோஷமாக இருந்திருக்கிறார்கள். அப்படியானால் அழைத்து செல்லப்பட்டவர்களை நீங்கள் அவர்கள் எந்த அளவுக்கு பாதுகாப்பாக வைத்திருக்கிறார்கள் என்பதும் எங்கே வைத்திருக்கிறார்கள் என்பதையும் இவர்களால் கண்டுபிடிக்க முடியவில்லை. ஆங்கில நாட்டினுடைய விசேஷமான வேவு பார்க்கும் கருவிகள், உலகத்தையே நுண்மால் நுழைப்புலத்தில் வென்றிருக்கிறேன் என்று காட்டிய இஸ்ரேலினுடைய உளவு பார்க்கும் கருவிகள், அமெரிக்காவினுடைய அதீதமான உளவு பார்க்கும் கருவிகள், இவற்றால் இதை இவர்களை கண்டுபிடிக்க முடியவில்லை. அதை விட ஆச்சரியம், அதை ஏற்கனவே நான் சொல்லிவிட்டோம், இந்த கருப்பு உணைய உடை அணிந்த விசேஷமான எல்லா காலநிலைகளையும் தாங்கக்கூடிய அந்த படைப்பிரிவு யார், எத்தனை பேர் என்பது அந்த ஜனவரி பத்தொன்பது வரைக்கும் இந்த உளவுத்துறைகள் யாருக்கும் தெரியாது. தே அப்பியர்ட் அண்ட் டிஸப்பியர்ட் என்று எழுதுகிறார்கள். அவர்கள் வந்தார்கள், மறைந்தார்கள் என்று. இனி இந்த பொறுமையை உலகம் முழுவதும் ஆய்வு செய்கின்ற மாணவர்கள் அந்தந்த இடத்திலேயே கலிமா இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார்கள். இஸ்லாத்தை கற்ற அவர்கள் தலையிலே துணி இல்லாமல் கலிமா சொல்லி அவங்க எப்படி அந்த வெஸ்டர்ன் ட்ரெஸ்ஸில் வந்தாங்களோ அதே பாணியில் லொகர் தொழுகை தொழுகிறார்கள். பன்னெண்டு மணிக்கு கலிமா சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்க, ஒரு மணிக்கு அவர்கள் தொழுகிறார்கள். ஒரு பத்திரிகையாளன் கேட்கிறான், நீங்கள் தொழுகை நிறைவேற வேண்டும் என்று சொன்னால் ஹிஜாப் போடணும், உங்களுடைய வெஸ்டர்ன் ட்ரெஸ்ஸை நீங்கள் மறைச்சிருக்கணும்னு. அந்த மாணவிகள் சொல்லுகிறார்கள், நாங்கள் முடிந்த அளவு மறைத்திருக்கிறோம், எங்கள் உள்ளத்தில் ஹிஜாப் வந்துவிட்டது, இனி போட்டு விடுவோம். நாங்கள் கலிமாவை சொன்ன மாத்திரத்தில் தொழுகையும் கடமையாகிவிட்டதால் இப்பொழுது இருந்தே அந்த தொழுகை முறைக்குள்ளால் நுழைந்து விடுவது என்று நுழைந்து விட்டோம் என்று சொல்லுகிறார்கள். இந்த அளவுக்கு இந்த மக்களுடைய பொறுமை உலகெங்கிலும் ஆய்வுக்கு உட்படுத்தப்படுகிறது. இந்த மக்களுடைய பொறுமையை வைத்துத்தான் ஸ்டெட்ஃபாஸ்ட்னஸ் என்று சொல்லக்கூடிய நிலைகுலையாமல் இருப்பது என்ன என்று தெரிந்து கொள்ள வேண்டும். சாதாரணமாக கொஞ்சம் கஷ்டம் வந்தாலே இது அவன் ஆட்சி, இது அவன் நாடு, இங்கே கொஞ்ச காலமாக ஈமானை மறைப்பதில் தவறில்லை என்றெல்லாம் பேசுகின்ற ஒரு கோழைகள் நிறைந்த ஒரு காலகட்டத்தில் அத்தனை கஷ்டங்களையும் தாங்கிக் கொண்டு இந்த போராளிகள் செய்வதுதான் நியாயம் என்று உறுதியோடு இருந்திருக்கிறார்கள். நேற்று வந்த கூட்டம் கட்டுக்கடங்காமல் இருக்கிறது. அதில் ஒரு பெரிய பில்டிங்கை முன்னாடி நின்று வெளியிடுறாங்க. இஸ்ரேலினுடைய அந்த குண்டுகளினுடைய பார்வையிலிருந்து இந்த இது போன்ற கட்டடங்கள் எப்படி தப்பித்தன என்பது ஆச்சரியமாக இருக்கிறது. எல்லாத்தையும் விட ஆச்சரியம், அந்த பெண்கள் சிரித்து ஏதோ திருமண வீட்டுக்கு வந்தது போல வந்து மகிழ்ச்சியாக மேடையிலே தோற்றம் தந்து வருகிறார்கள். இதை வைத்துக்கொண்டு இன்னொன்று சொல்கிறார்கள், மொத்த காசாவும் ஹமாஸோடைய கிடுக்கு பிடிக்குள் இருக்கிறது, இஸ்ரேல் அங்கே வாளை நுழைக்கவே முடியாத அளவுக்கு இருக்கிறது. அதனால தான் அவர்கள் வருகின்ற மக்கள் மீதும் எந்த கட்டுப்பாடையும் போடவில்லை. அவர்கள் அந்த நான்கு பேரை ஒப்படைக்கும் போது வைத்திருந்த பாதுகாப்பு அலாதியானது. ஆகவே மக்கள் இவ்வளவு பெரிய ஆதரவை தருவார்களா? இன்று காலையில் வந்த ஒரு அல் ஜசீராவினுடைய ஒரு கட்டுரை சொல்லுகிறது. அதை ஒரு முஸ்லீம் அல்லாத எழுத்தாளர் தான் எழுதியிருக்கிறார்கள் எழுதியிருக்கிறார். அவர் சொல்லுகிறார், இவ்வளவு மக்கள் இந்த நொடியில், அதாவது இன்னைக்கு வந்ததை விட பத்தொன்பதாம் தேதி கடைசி நிமிடம் வரைக்கும் இவர்களும் எங்கிருந்து அந்த மூன்று பெண்களை அழைத்து வருவோம் என்பதை சொல்லவில்லை. இஸ்ரேலும் கண்டுபிடிக்க முடியவில்லை. ஒரு ஷார்ட் நோட்டீஸ், ஒரு முப்பது நாற்பது நிமிடங்களுக்கு உள்ளால் அவ்வளவு மக்கள் கூடுவார்கள் என்று எதிர்பார்க்கவில்லை. ஆகவே பொறுமை என்பது எத்தகைய கஷ்டங்களிலும் தாங்கி நிற்பதும், எத்தகைய கஷ்டங்களை எதிர்கொண்டு அதிலும் உறுதியாக ஈமானோடு நிற்பதும், அதையெல்லாம் விட அதிகமாக அல்லாஹ்வின் வழியில் அல்லாஹ்வை முன்னிறுத்தி போராடுகின்ற போராளிகளோடு ஆதரவு தெரிவித்து நிற்பதும் தான் பொறுமை என்ற ஒரு புது விளக்கத்தை, புது டைமென்ஷனை நம்ம தெரிந்து கொள்ள வேண்டியது இருக்கிறது. ஏற்கனவே நாம் பொறுமையை பற்றி பேசும்போதெல்லாம் பொறுமையை சம்பந்தமான, சபுர் சம்பந்தமான வசனங்கள் எல்லாம் போர்க்களத்தில் தான் இறங்கின. போர்க்களத்தில் ஏற்படுகின்ற காயங்களை எல்லாம் தாங்கிக் கொண்டு அகதுன் அகதுன் என்று சொல்லுகின்ற அந்த மூமீன்களுக்குத்தான் இந்த பொறுமை என்ற சொல் பொருந்தும் என்பதை பார்த்திருக்கிறோம். ஆனால் அதனுடைய புதிய புதிய டைமென்ஷன்களை, புதிய புதிய விளக்கங்களை நாம் இந்த ஆயிரத்தி நானூற்றி ஐம்பது வருட வரலாற்றில் பல்வேறு சமுதாய மக்களும் ரசூலுல்லாவை பார்க்காத, அல்லாஹ்வுடைய வசனங்களை மட்டுமே பார்த்து ஓதுகின்ற, ரசூலுல்லாவினுடைய வாழ்க்கையை நன்றாக படித்த அந்த மக்கள் காட்டுகின்ற பொறுமை, அது போஸ்னியாவாக இருக்கட்டும், உலகின் இதர பகுதிகளிலே ஏற்படுகின்ற அந்த போரா அடக்குமுறைகளுக்கு எதிராக எதிர்த்து நிற்கக்கூடிய மக்களாக இருக்கட்டும், அதையெல்லாம் மிஞ்சி இப்பொழுது காசாவிலே வென்றது பொறுமைதான். அது போராளிகளுடைய பொறுமையும் இருக்கிறது, நிறைய பேர் சஹீதாக இருக்க வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் இப்பொழுது அவர்களுடைய கூட்டத்தை பார்க்கும்போது சஹீதுகளுடைய எண்ணிக்கை மிக குறைவாகத்தான் இருக்கும். இஸ்ரேல் இழந்ததில் ஒன் தேர்டு கூட இவங்க இழந்திருக்க இழந்திருக்க மாட்டார்கள் என்பது தெளிவாகிறது. இதையெல்லாம் விட ரொம்ப முக்கியம் என்னவென்று சொன்னால், அவர்கள் இத்தனை ஆண்டுகளாக என்னுடைய கணக்கில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழிலிருந்து பதினாலிலிருந்து தொடங்கி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரைக்கும் அவர்கள் எடுத்துக்கொள்ளாத வழிமுறைகளே கிடையாது. தேர்தல் என்று சொன்னால் தேர்தல் முறையில்தான் காசாவில் ஹமாஸ் ஆட்சி அமைத்தது. ஆனால் தேர்தலை ரெண்டாயிரத்தி ஒன்பதிலிருந்து தேர்தலே நடத்தாமல் தன்னை தலைவராக அறிவித்து கொண்டிருக்கின்ற பாலஸ்தீன் அதாரிட்டியினுடைய முகமது ஃபத்தா அப்பாஸை இன்றும் உலக நாடுகள் அங்கீகரித்து கொண்டு எந்த அடிப்படையில் அங்கீகரிக்கிறார்கள் என்று தெரியவில்லை. ஏனென்று சொன்னால் அவர்கள் ஜனநாயகத்தை தூக்கி பிடிப்பவர்களாக இருந்தால் அந்த அடிப்படையிலேயே ஹமாஸ் தான் ஆட்சி அமைத்தது. ஹமாஸுடைய பிரதிநிதிகளை தீவிரவாதிகள் என்றும் தேர்தலை சந்திக்காமல் மக்களையே சந்திக்காமல் தோற்று போய்விட்ட அவர்கள் தெளிவாக தோற்கடித்தார்கள் ரெண்டாயிரத்தி ஆறு தேர்தலில். அந்த தேர்தலுக்கு பிறகு அவர்தான் இன்னும் தலைவர் என்று அவருக்கு பணங்களை அனுப்பி கொடுப்பதும் அவரை சர்வதேச அரங்குகளில் பேச வைப்பதும் இதையெல்லாம் பொறுத்து கொள்ள வேண்டும். இந்த முனாஃபிக்கு இன்னைக்கு ஜெனினில் நிறைய கஷ்டங்களை முஸ்லிம்களுக்கு தந்து கொண்டு இருக்கிறார்கள். இதையெல்லாம் பொறுத்து கொண்டு நிற்பவர்களுக்கு அல்லாஹ் நிச்சயமாக வெற்றியை அளிக்கிறான். இந்த வெற்றியில் மிக மிகவும் அடிக்கோட்டிட்டு காட்ட வேண்டிய விஷயம் என்னவென்று சொன்னால், இஸ்ரேலுக்கு உலக அரங்கில் ஏற்பட்டிருக்க அவமானம், இஸ்ரேலுக்கு இஸ்ரேலில் ஏற்பட்டிருக்கின்ற அவமானம், அதைவிட கொடிகட்டி பறப்பது என்னவென்று சொன்னால், இஸ்ரேலுக்கும் எங்களுக்கும் சம்பந்தம் இல்லை என்று உலகெங்கிலும் இருக்கின்ற யூதர்கள் பல்வேறு அமைப்புகளை ஏற்படுத்தி அந்த அமைப்புகள் வழியாக சியோனிசம் வேறு, அதற்கு நூற்றி ஐம்பது ஆண்டுகள் தான் ஆனது. அப்படி பார்த்தால் கூட நூற்றி ஐம்பது ஆண்டுகளாகத்தான் இது இருந்து கொண்டிருக்கிறது. நூற்றி ஐம்பது ஆண்டுகளாகவும் இந்த போராளிகள் பொறுமையாக எல்லா வழிமுறைகளையும், கேம்ப் டேவிட் அக்ரிமெண்ட்டுனா எத்தனையோ அக்ரிமெண்ட் எல்லாத்துலேயும் கையெழுத்து போட்டு ஓஸ்லோ அக்கார்டு உலகத்தையே மாற்றப் போகிறது என்று சொன்னார்கள் நைன்டீன் நைன்டி ஒன்றில், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில். அதையும் அதிலும் அவமானப்படுத்தப்பட்டார்கள். ஆனால் தங்களுடைய ஆராய்ச்சிகளை அவர்கள் நிறுத்தவில்லை. ஆயுத ஆராய்ச்சி இன்றைக்கு காசாவில் பயன்படுத்துகின்ற ஒவ்வொரு ஆயுதமும் அவர்களே கண்டுபிடித்தது, அவர்களே தயாரித்தது. ஏனென்று சொன்னால், ஒரு ஹதீஸிலும் வருவது போல, அந்த மக்களுக்கு நீங்கள் உதவி செய்ய வேண்டும் என்று நினைப்பீர்கள், முயற்சி செய்வீர்கள், ஆனால் அந்த மக்களை அது சென்றடையாது. அந்த அளவுக்கு ஒரு ஒரு பக்கம் எகிப்து, ஒரு பக்கம் ஜோர்டான், சுற்றி வளைத்து இஸ்ரேல், ஒரே ஒரு பக்கம் கடல் மட்டும்தான் இது, அந்த கடலையும் அவன் பிளாக் பண்ணிட்டு இருக்கிறான். அத்தனையிலும் அவர்கள் செய்த ஆராய்ச்சிகள். சிலர் சொல்லுவாங்க அறிவே ஆயுதம் என்று சொல்வார்கள். அறிவு தான் ஆயுதம். ஆனால் அந்த ஆயுதத்தை எப்படி பயன்படுத்துவது என்பதை போராளிகளிடமிருந்து கற்றுக்கொள்ள வேண்டும். ஆக இப்படி ஒரு மல்டி டைமென்ஷனல் பல கைகளை கொண்டதுதான் இறைவனின் வழியில் செய்கின்ற அந்த போர் என்பதை இந்த போராளிகள் உலகத்துக்கு காட்டுகிறார்கள். பொறுமையாக இருக்கிறார்கள். நேற்று அறிவி அறிக்கை விட்டிருக்கிறார்கள், எங்கள் பொறுமை எதுவரைக்கும் நீளும் என்று சொன்னால் இஸ்ரேலுடைய சிறைகளில் இருக்கின்ற கடைசி பாலஸ்தீனன் விடுதலை அடையும் வரைக்கும் இந்த பொறுமை நீடிக்கும் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆகவே பொறுமையினுடைய புதிய கோணங்களை தெரிந்து கொண்டு நாம் எதிர்கொள்கின்ற பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டும் என்று நாம் முடிவு செய்ய வேண்டும். அதற்கு இந்த குரானும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையை நமக்கு வழிகாட்டும். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.